இந்த வீடியோவில் ஒரு ஏக்கர் எண்பத்தி அஞ்சு சென்ட் இடம் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஏற்ற இடங்க இது. ஒரு ஏக்கரின் விலையே ஏழு லட்சம் தாங்க. இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல இருக்குங்க. தூத்துக்குடியில் இருந்து வெறும் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஒட்டப்பிடாரம் தாலுக்காவில் கிராமத்துக்கு நியர்லியே லொக்கேட் ஆகிருக்குங்க. இது சுத்தமான கரிசல் மண் நிலம், விவசாய பூமி. மொத்தமாக ஒரு ஏக்கர் எண்பத்தி அஞ்சு சென்ட் இருக்குது. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. இது நாடார் சொத்து. E B service, open well, borewell, fencing எதுவும் இல்லைங்க. Empty land. இந்த இடத்துக்குள்ள எந்த விதமான உயர் மின்னழுத்த மின்சார ஒயர்கள் இடத்திற்கு உள்ளேயோ முகப்பிலையோ கார்னர்லேயோ போகலைங்க. நியர்லேயும் போகலை. மின்சாரம் இழுப்பதற்கு ஏதுவாக மின்கம்பம் நியர்லேயே இருக்குது. மதுரை டு தூத்துக்குடி தேசிய நான்கு வழிச்சாலையில் இருந்து வெறும் மூன்றரை மைல் மட்டுமே இந்த இடம் இருக்குங்க. குறுக்குச்சாலை டு பாளையங்கோட்டை மாநில நெடுஞ்சாலையில் இருந்து இந்த இடம் வெறும் இரண்டு மைல் தூரத்தில் மட்டுமே இருக்குது. சில்லநாத்தம் சிப்காட் எல்லையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் அளவுக்கு வெளியே இருக்கிறதுனால விலை ஏற்றம் நிச்சயம் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. சிப்காட் நில எடுப்பு வரம்பிற்கு வெளியேயும் உள்ளதுனால முதலீட்டுக்கு இது ஏற்ற இடங்க. ஒரு ஏக்கரின் விலையே ஏழு லட்சம் தாங்க. இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி, அதனால் விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடியில் இருந்து வெறும் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. இது தெற்கு பார்த்த இடம். இடத்திற்கு முன்பு ஓடையோ பள்ளமோ இல்லைங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் எண்பத்தி அஞ்சு சென்ட் இருக்குது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.